த டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்க ஆர்வத்தை தூண்டுற விஷயங்களை ஆழமா பார்த்து அதுல இருக்கிற சாரத்தை உங்களுக்கு கொண்டு வர நிகழ்ச்சி இது. இன்னைக்கு நாம டாக்டர் ஜோசப் மர்ஃபி எழுதின நிறைய பேர் வாழ்க்கைய மாத்துச்சுன்னு சொல்ற ஒரு புத்தகம் The Power of Your Subconscious Mind, அதுக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்க்க போறோம். ஏன் சிலருக்கு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சிலருக்கு மட்டும் கஷ்டமா இருக்கு? ஒருத்தர் சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு, இன்னொருத்தர் ஏன் ஃபெயிலியர் ஆகுறாரு? நம்ம உடல் பிரச்சனை, பணம், உறவு சிக்கல், இதுக்கெல்லாம் நம்ம மனசோட ஆழத்துல ஏதாவது பதில் இருக்குமா? இத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். வாங்க, இந்த மனசோட மர்மங்களை கொஞ்சம் அழுக்கலாம்.
நாம் ஆரம்பிக்கும் போதே ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவுபடுத்திக்கலாம். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு மனசு தான். ஆனா அதுல ரெண்டு வித்தியாசமான செயல்பாட்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு, நம்ம முழிப்போட யோசிக்கிற, எது சரி எது தப்புன்னு பார்க்கற உணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்டு. இன்னொன்னு, எதையுமே கேள்வி கேட்காம அப்படியே ஏத்துக்கிட்டு நம்புறத செய்யற ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். சுருக்கமா சொன்னா, கான்ஷியஸ் மைண்ட் யோசிக்குது, சப்கான்ஷியஸ் மைண்ட் செயல்படுத்துது.
டாக்டர் மர்ஃபி இத விளக்க ஒரு நல்ல உவமை சொல்றாரு இல்லையா, அந்த தோட்டம் மாதிரி.
ஆமா ஆமா அந்த உவமை புரிஞ்சிக்க ரொம்ப ஈஸி. உங்க மனசை வந்து ஒரு தோட்டமா நினைச்சுக்கோங்க. நீங்க தான் அந்த தோட்டக்காரர். உங்க உணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், நாள் பூரா நல்லதோ கெட்டதோ விதவிதமான எண்ணங்களை விதைகளை போட்டுக்கிட்டே இருக்கு. ஆழ்மனம் வந்து அந்த தோட்டத்தோட மண்ணு மாதிரி. அதுக்கு வந்து இது நல்ல விதை, இது கெட்ட விதைன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. நீங்க எதை திரும்ப திரும்ப யோசிக்கிறீங்களோ, எதை உண்மையா நம்புறீங்களோ, அந்த எண்ணங்களை அது செடியா வளர்த்து உங்க வாழ்க்கையில அதுக்கான பலனை கொடுக்குது.
ஓஹோ, அப்போ நாம கொஞ்சம் கவனமா இல்லைன்னா நெகட்டிவ் எண்ணங்கள்ங்கிற களைய கூட நாமளே வளர்த்து விட்டுருவோம் போல இருக்கே. இன்னொரு உவமையும் நல்லா இருக்குல்ல, அந்த கப்பல் உவமை. அது எப்படி இந்த ஆழ்மனசோட வேலைய சொல்லுது?
ம் யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பெரிய கப்பலோட கேப்டன். அதுதான் உங்க கான்ஷியஸ் மைண்ட். நீங்க தான் வழி காட்டுறீங்க, ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க. இன்ஜின் ரூம்ல இருக்கிற க்ரூ மாதிரி தான் ஆழ்மனஸ். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பத்தி அவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க, அப்படியே செய்வாங்க. கப்பல் பாறையில மோதுமா இல்ல சேஃபா போகுமானெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கேப்டனோட ஆர்டரை ஃபாலோ பண்றது தான் அவங்க வேலை. அதே மாதிரி தான் உங்க உணர்வு மனம் எதை உண்மைன்னு ஆழமா நம்புதோ அதை ஆழ்மனம் ஒரு உத்தரவா எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்காம உங்க அனுபவமா மாத்திடுது.
இது கேட்கும்போதே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு. அப்போ நம்மளோட ஆழமான நம்பிக்கைகள் தான் நம்ம வாழ்க்கைய உருவாக்குதுன்னு புரியுது. இத தான் டாக்டர் மர்ஃபி நம்பிக்கை விதி, அதாவது லா ஆஃப் பிலீஃப்னு சொல்றாரா? நாம எதை நம்புறோமோ அதுவா ஆகுறோம்னு.
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்க வாழ்க்கையோட அனுபவங்கள், சூழ்நிலைகள், உங்க வெற்றி, தோல்வி எல்லாமே உங்க எண்ணங்களுக்கு உங்க ஆழ்மனம் கொடுக்கிற பதில் தான். அது ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க உள்ள என்ன அனுப்புறீங்களோ அதை அப்படியே அது வெளியே காட்டும். ஆரோக்கியத்தை நம்புனா ஆரோக்கியம், பணத்தை நம்புனா பணம். அதே மாதிரி நீங்க தோல்வியையோ இல்ல என்கிட்ட எதுவும் இல்லைன்றதையோ நம்புனா அதுவும் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
அதனாலதான் என்னால முடியாது, இது எனக்கு கிடைக்காது, இந்த மாதிரி வாக்கியங்களை முடிக்கவே கூடாதுன்னு மர்ஃபி வார்ன் பண்றார் போல. அப்படி சொல்லும்போதே நாம ஆழ்மனசுக்கு ஒரு நெகட்டிவ் ஆர்டர் கொடுத்துடுறோம். புத்தகத்துல அந்த கிறிஸ்மஸ் பை வாங்கின பொண்ணு கதையை ஞாபகம் வருது. காசு இல்ல.
ஆமாமா, அந்த பொண்ணு பை வேணும், ஆனா காசு இல்ல, வாங்க முடியாதுன்னு சொல்ல வரும்போது மர்ஃபியோட டீச்சிங் ஞாபகம் வந்து.
ஆமா, அந்த பை என்னோடது, நான் மனசால ஏத்துக்கிறேன், என் ஆழ்மனம் தரும்னு நம்புனாங்க இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆழமா நம்புனாங்க. அன்னைக்கே அந்த பை பரிசா கிடைச்சதுன்னு சொல்றாரு. இது தற்செயலா இல்ல நம்பிக்கையோட வேலையான்னு கேட்டா, மர்ஃபிய பொறுத்த வரைக்கும் இது ஆழ்மனம் அந்த நம்பிக்கைக்கு கொடுத்த பதில்.
இது நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. பரிந்துரையோட சக்தி, பவர் ஆஃப் சஜஷன்.
ஆழ் மனசோட ஒரு விசித்திரமான குணம் என்னன்னா, அதுக்கு பகுத்தறிவு கிடையாது. நீங்க கொடுக்கற பரிந்துரைகளை அது உண்மையா இருந்தாலும் சரி, பொய்யா இருந்தாலும் சரி, அப்படியே ஏத்துக்கிட்டு வேலை செய்யும்.
இதுல ரெண்டு வகை சொல்றாரு. சுய பரிந்துரை, அதாவது ஆட்டோ சஜஷன், அப்புறம் பிறர் பரிந்துரை, ஹெட்ரோ சஜஷன். சுய பரிந்துரைனா நமக்கு நாமே சொல்லிக்கிறது தானே, அந்த பாடகி மாதிரி பயத்தை போக்க.
அதேதான், அது ஆட்டோ சஜஷனுக்கு நல்ல உதாரணம். மேடை பயம், ஞாபக மறதி, கோபம், நீ எதை வேணாலும் கட்டுப்படுத்த நாம இதை பயன்படுத்தலாம். இன்னொன்னு வந்து பிறர் பரிந்துரை. மத்தவங்க நம்ம கிட்ட சொல்ற கருத்து, கணிப்பு, இல்ல சில சமயம் தேவையில்லாத நெகட்டிவ் விமர்சனம். இதுவும் நம்ம ஆழ் மனசை பாதிக்கலாம் நாம அதை நம்பும்போது.
ஆமா, அந்த கப்பல் பயணி உதாரணம். உங்களுக்கு கடல் நோய் வரும்னு சொன்னத நம்பி ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போறது. ஆனா அதே விஷயம் மாலுமிய பாதிக்காதே, அது எப்படி?
ஏன்னா அந்த மாலுமியோட ஆழ்மனசுல எனக்கு கடல் நோய் வராது அப்படின்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அவரோட கான்ஷியஸ் மைண்டு ஒரு கேட் கீப்பர் மாதிரி இருந்து அந்த நெகட்டிவ் சஜஷனை உள்ள விடல. ஆனா பொதுவா நாம கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தா மத்தவங்களோட நெகட்டிவ் பேச்சு, மீடியா சொல்ற பயங்காட்டுற விஷயங்கள், இதெல்லாம் நமக்கே தெரியாம நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சு நமக்கே பாதிப்பை உண்டாக்கலாம். அந்த ஜோசியர் சொன்னதை நம்பி இறந்த மர்ஃபியோட உறவினர் கதை அது எவ்வளோ சீரியஸ்ன்னு காட்டுது.
சரி சரி, அப்போ மத்தவங்க சொல்றத அப்படியே ஏத்துக்காம நம்ம கான்ஷியஸ் மைண்ட் வச்சு ஃபில்டர் பண்ணி எது நம்புறதுன்னு நாம தான் முடிவு பண்ணணும். இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு மாதிரி.
ஆமா, ரொம்ப முக்கியம். பரிந்துரைக்கு தானா எந்த சக்தியும் இல்ல. நாம அதை மனசால ஏத்துக்கும் போதுதான் அது பவர்ஃபுல் ஆகுது. இந்த பரிந்துரைகளை ஏத்துக்கிற ஆழ்மனசோட தன்மைய நாம நல்லதுக்கும் பயன்படுத்தலாம். குறிப்பா நம்ம உடம்ப சரி பண்றதுக்கு.
ஆமா, இதுதான் புத்தகத்திலே ரொம்ப ஆச்சரியமான பகுதி மாதிரி தோணுச்சு. நம்ம உடம்ப உருவாக்குன ஆழ்மனசுக்கே அத சரி பண்ற சக்தியும் இருக்குன்னு மர்ஃபி சொல்றாரே, அது எப்படி சாத்தியம்? ஹார்ட் பீட், டைஜஷன் இதெல்லாம் அதுதானே பாத்துக்குது.
உண்மைதான். ஆழ்மனம் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதகிட்ட நம்ம உடம்போட சரியான ப்ளூ பிரிண்ட் இருக்கு. மர்ஃபி தனக்கு வந்த ஸ்கின் கேன்சரையே ஆழ்மன சக்தியால குணப்படுத்தினதா சொல்றாரு.
டாக்டர் கட்டு போடுவாரு, கடவுள் குணமாக்குவாருன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த கடவுள்ங்கிறது நமக்குள்ளேயே இருக்கிற அந்த எல்லையில்லாத குணமாக்கும் சக்தி, அதாவது ஆழ்மனசோட ஆற்றல்னு அவர் சொல்றாரு.
அந்த டாக்டர் எஸ்டேல் மயக்க மருந்து இல்லாமலேயே மனமயக்க நிலையில நானூறு சர்ஜரி பண்ணதும் இன்ஃபெக்ஷன் கம்மியா இருந்ததும் கூட இந்த ஆழ்மன பரிந்துரையோட விளைவா?
ஆமா, பேஷண்ட்ஸோட ஆழ்மனசுக்கு உங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வராதுன்னு பாசிட்டிவ் சஜஷன் டாக்டர் எஸ்டேல் கொடுத்தது தான் காரணம்னு மர்ஃபி நம்புறாரு. அதே மாதிரி லூர்து மாதா கோவில்ல கண் பார்வை கிடைச்ச அந்த மாடம் பிறக்கதா, அங்க குணப்படுத்தினது அந்த தண்ணி இல்ல, அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஆழ்மனசோட குணமாக்கும் சக்தியை தூண்டி விட்டுருக்கு.
சரி, இந்த குணமாக்கும் சக்தியை தூண்டுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் நிறைய வழிகள் இருக்கு. மர்ஃபி சொல்ற சில முக்கியமான டெக்னிக்ஸ் என்னன்னா, பிரேயர் தெரப்பி, மனக்கண்ணுல பார்க்கறது அதாவது விஷுவலைசேஷன், மென்டல் மூவி டெக்னிக், நன்றி சொல்றது thank you technique, அப்புறம் உறுதிமொழி முறை அஃபர்மேட்டிவ் மெத்தட். இது எல்லாத்தோட நோக்கமும் ஒண்ணுதான்.
என்னது அது?
நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க, இல்ல நீங்க விரும்பின ஒரு நிலைமையில ஏற்கனவே இருக்கீங்கன்னு உங்க ஆழ் மனச நம்ப வைக்கணும். வெறும் வார்த்தையால் இல்ல, ஆழமான உணர்வோட நம்ப வைக்கணும். அந்த பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவர் ஆபீஸ்ல நடக்கிற மாதிரி வேலை செய்யற மாதிரி மனசுல பார்த்தாரே, விஷுவலைசேஷன். அப்புறம் அந்த பண கஷ்டத்துல இருந்த திரு புரோக் என் செல்வங்களுக்காக நன்றின்னு உணர்வோட சொன்னாரே, thank you technique. இது எல்லாமே அந்த எண்ணத்தை ஆழ் மனசுல நல்லா பதிய வைக்கிற முயற்சிகள் தான்.
இதுக்கு உடம்பு கொஞ்சம் தளர்வா, மனசு அமைதியா இருக்கிற அந்த தூக்க கலக்கமான நிலை, ட்ரௌசி ஸ்டேட் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாரு. ஏன்னா அப்போ கான்ஷியஸ் மைண்டோட எதிர்ப்பு கம்மியா இருக்கும், ஆழ்மனம் சஜஷன்ஸை ஈஸியா ஏத்துக்கும். கரெக்டா?
கரெக்ட்டுங்க, மிகச்சரி. உடம்பு ஆரோக்கியம் மாதிரி பணமும் சரி, வெற்றியும் சரி, அது கூட ஒரு மனநிலைதான்னு மர்ஃபி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
நான் கோடீஸ்வரன்னு சும்மா சொல்றது பத்தாது, செல்வ உணர்வு, அதாவது வெல்த் கான்ஷியஸ்னஸ் வளர்க்கணும்னு சொல்றாரே, அது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. செல்வம்ங்கிறது வெறும் காசு மட்டும் இல்ல, அது ஒரு மன நிறைவு, ஒரு செழிப்பான எண்ணம், ஒரு ஆழமான நம்பிக்கை. என்னால வாங்க முடியாது, காசு பத்தலன்னு திரும்ப திரும்ப யோசிக்கிறவங்க ஆழ் மனசுல பற்றாக்குறையை தான் விதைக்கிறாங்க. அவங்க ஆழ் மனச தன்கிட்ட போதுமான செல்வம் இருக்குன்னு நம்ப வைக்க தவறிடுறாங்க.
அப்போ உண்மையான செல்வம் நம்ம கையில இருக்கிற காசு இல்லையா? அதுதானே முக்கியம்.
மர்ஃபியோட பார்வையில உண்மையான வத்தாத செல்வம்ங்கிறது உங்க மனசுல உருவாகிற ஐடியாஸ், உங்க ஆழ் மனசோட கிரியேட்டிவ் பவர் தான். பணம், சொத்து இதெல்லாம் அந்த உள்மன செல்வத்தோட வெளிப்பாடு தான். அதனால பற்றாக்குறை, இழப்பு இந்த மாதிரி எண்ணங்களை தவிர்த்துட்டு செல்வம், வெற்றி இந்த மாதிரி வார்த்தைகளை டெய்லி கொஞ்ச நேரம் அமைதியா மனசுக்குள்ள சொல்றது, தூங்க போறதுக்கு முன்னாடி ராத்திரியும் பகலும் என் எல்லா நலன்களிலும் நான் வளம் பெறுகிறேன்னு உறுதிமொழி எடுத்துக்கிறது, இதெல்லாம் செல்வ உணர்வை வளர்க்க உதவும்னு சொல்றாரு.
செல்வம் ஒரு மனநிலைனா அப்போ வெற்றி அடையறதுக்கும் சில ஸ்டெப்ஸ் இருக்கணுமே.
மர்ஃபி மூணு படிகளை முக்கியமா சொல்றாரு. ஒன்னு, நீங்க எதை செய்ய உண்மையிலே விரும்புறீங்கன்னு கண்டுபிடிங்க. ரெண்டு, அந்த துறையில எக்ஸ்பர்ட் ஆகுங்க, மத்தவங்களோட நல்லா செய்ய கத்துக்கோங்க. மூணு, உங்க நோக்கம் வெறும் சுயநலமா இல்லாம மத்தவங்களுக்கும் பயன்படணும், ஒரு வகையில மனுஷகுலத்துக்கு சேவை செஞ்சுற மாதிரி இருக்கணும். ஏன்னா உண்மையான வெற்றிங்கிறது பணம் மட்டும் இல்ல, அது மன அமைதியோடையும் சம்பந்தப்பட்டது.
இந்த படிகளுக்கு பின்னாடி ஆழ் மனசோட பங்கு என்ன இருக்கு?
நீங்க விரும்புற வேலையை செய்யும்போது, அதுல எக்ஸ்பர்ட் ஆகும்போது உங்க எண்ணமும் உணர்வும் ஒன்னா கலக்குது. இது ஆழ்மனசுல ஒரு பவர்ஃபுல்லான நம்பிக்கையா பதியுது. அப்போ உங்க லட்சியத்தை அடைய தேவையான ஐடியாஸ், வாய்ப்புகள், ஆளுங்கன்னு எல்லாத்தையும் உங்க ஆழ்மனம் ஈர்த்து தரும்னு மர்ஃபி சொல்றாரு. அந்த தியேட்டர் லைட்ல தான் பேர் தெரிஞ்சதை பார்த்த நடிகரோட கற்பனை, கனவுல கண்ட மாதிரி மருந்து கடையை கட்டின அந்த ஃபார்மசிஸ்டோட மன உறுதி, இதெல்லாம் கற்பனை, ஆழ்மன சக்தி இதோட விளைவுதான்.
கோதையோட உதாரணம் கூட நல்லா இருக்கு. பிரச்சனைய தீர்க்க நண்பரோட மனசுக்குள்ளேயே பேசி தீர்வு காண்றது. இது கற்பனையோட சக்திய காட்டுது. அப்போ சும்மா கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் பத்தாதா?
ஹார்ட் ஒர்க் தேவைதான். ஆனா வேர்த்து விறுவிறுத்து பிடிக்காத வேலையை செஞ்சு கஷ்டப்படுறது மட்டும்தான் பணத்துக்கும் வெற்றிக்கும் வழின்னு நினைக்கிறது தப்பு. நீங்க விரும்புறத சந்தோஷமா ஆழ் மனசோட துணையோட ஒரு ஃப்ளோவோட செய்யறது தான் பெஸ்ட் வழின்னு மர்ஃபி சொல்றாரு. அந்த ஃப்ளோவை ஆழ்மனம் தான் கொண்டு வரும்.
சரி, வெற்றிக்கு ஆழ்மனம் உதவுதுன்னா அதுக்கு தடையா இருக்கிற விஷயங்களையும் அதுதானே உருவாக்குது. இப்போ பயம் மாதிரி உணர்வுகள் பத்தி மர்ஃபி என்ன சொல்றாரு?
பயம்தான் மனுஷனோட மிகப்பெரிய எதிரின்னு சொல்றாரு. இதுவும் நம்ம மனசுல வர்ற ஒரு எண்ணம் தான். நார்மல் பயம் நம்மள பாதுகாக்கும். ஆனா பல நேரம் நாம அனுபவிக்கிறது அப்நார்மல் பயம். இது தேவையில்லாத கற்பனையாலையும் பழைய நெகட்டிவ் அனுபவங்களாலையும் உருவாகுது.
இந்த அப்நார்மல் பயத்திலேருந்து எப்படி வெளியே வர்றது? பயப்படுற விஷயத்த செய், பயம் போயிடும்னு எமர்சன் சொன்னது போதுமா?
அது ஒரு பவர்ஃபுல்லான வழிதான். மேடை பயம் இருந்தவர் பேசி பேசி அதை ஜெயிச்ச மாதிரி. இன்னொரு வழி, பயத்துக்கு எதிரான பாசிட்டிவ் எண்ணங்களை ஆட்டோ சஜஷன் மூலமா ஆழ் மனசுல விதைக்கிறது. நான் அமைதியா இருக்கேன், நான் சேஃபா இருக்கேன், அந்த மாதிரி. அப்புறம் பயத்தை ஜெயிச்ச மாதிரி மனக்கண்ணுல பாக்குறதும் விஷுவலைசேஷன் உதவும். லிஃப்ட்ல போக பயந்த அந்த அதிகாரி அந்த லிஃப்ட்டை மனசார ஆசிர்வதிச்சு அதோட பாதுகாப்பை நம்பி பயத்தை போக்குனது நல்ல உதாரணம். நான் இந்த பயத்தை ஜெயிக்கிறேன்னு உறுதியா சொல்றதும் பயத்தோட பிடிய தளர்த்தும்.
பயம் மாதிரி கெட்ட பழக்கங்கள், குற்ற உணர்ச்சி இதெல்லாம் கூட நம்மள தடுக்குதே. அதை எப்படி ஆழ்மனசோட உதவியோட மாத்துறது?
கெட்ட பழக்கத்தை மாத்தணும்னா முதல்ல அதை ஒத்துக்கணும். அப்புறம் அதுலேருந்து வெளியே வர முடியும்னு ஆழமா நம்பணும். அடுத்த ஸ்டெப், நீங்க எப்படி இருக்க விரும்புறீங்களோ, உதாரணமா குடிப்பழக்கத்திலேருந்து விடுபட்டவர்னா சுதந்திரமா நிதானமா இருக்கிற மாதிரி அதை மனக்கண்ணுல தெளிவா பார்த்து அந்த உணர்வை அனுபவிக்கணும். திரு ஜோன்ஸ் அப்படி செஞ்சுதான் குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டாரு. இதுதான் மாற்று விதி, லா ஆஃப் சப்ஸ்டிடியூஷன். ஒரு நெகட்டிவ் படத்தை எடுத்துட்டு ஒரு பாசிட்டிவ் படத்தை போடுற மாதிரி.
குற்ற உணர்ச்சி பத்தி, போன காலத்து தப்பு நம்மள விடாம துரத்துமே.
குற்ற உணர்வு ஒரு மென்டல் ஜெயில் மாதிரி. அதுலேருந்து வெளியே வர முதல்ல நம்மள நாம மன்னிக்க கத்துக்கணும். பழச மாத்த முடியாது, ஆனா அதுலேருந்து பாடம் கத்துக்கிட்டு இனிமே சரியா வாழ முடியும். தம்பியை ஏமாத்துனவரு, தெரியாம கொலை செஞ்சவருன்னு பல உதாரணங்கள் வழியா தன்னை மன்னிச்சு மன அமைதியை அடையறதோட முக்கியத்துவத்தை மர்ஃபி சொல்றாரு. இந்த தடைகள் மாதிரி முதுமைங்கிறது கூட நிறைய பேருக்கு ஒரு பயமா தடையா இருக்கு. ஆனா மர்ஃபி சொல்றத கேட்டா ஆச்சரியமா இருக்கும்.
அப்படியா? என்ன சொல்றாரு?
உங்க ஆழ் மனசுக்கு வயசே ஆகாதுன்னு சொல்றாரு. அது காலமற்றது, முடிவே இல்லாதது. பொறுமை, கருணை, உண்மை, நல்லெண்ணம், அமைதி, நல்லிணக்கம், இந்த மாதிரி குணங்களுக்கு வயசே கிடையாது. இதெல்லாம் ஆழ் மனசோட வெளிப்பாடுகள்.
கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ வயசுங்கிறது உடம்புக்கு மட்டும்தானா?
ஆமா, முதுமைங்கிறது வாழ்க்கையோட இன்னொரு ஸ்டேஜ், ஞானத்தோட விடியல். அது ஒரு பாரமா நினைக்காம சந்தோஷமா ஏத்துக்கணும். உங்க மனசு புது ஐடியாஸ்க்கும் கத்துக்கிறதுக்கும் திறந்திருக்கிற வரைக்கும் நீங்க யங்காவும் எனர்ஜெட்டிக்காவும் ஃபீல் பண்ணுவீங்க. எண்பத்தி நாலு வயசுலயும் சர்ஜரி செஞ்ச டாக்டர், தொண்ணூத்தொன்பது வயசு வரைக்கும் ஆக்டிவா இருந்த மர்ஃபியோட அப்பா மாதிரி ஆளுங்க மனசோட இளமைக்கு உதாரணம். நாம நம்மள வயசானவங்களா நினைச்சா அப்படிதான் உணர்வோம். இளமையா நினைச்சா இளமையா இருப்போம்.
ரிட்டையர்மெண்ட் பத்தியும் இதே மாதிரி சொல்றாரு இல்லையா? அது ஒரு முடிவு இல்ல, புது ஆரம்பம்னு.
கரெக்ட். ரிட்டையர்மெண்ட்னா வேலையிலிருந்து விடுபடுறது மட்டும் இல்ல, நீங்க விரும்பினதை செய்ய கிடைக்கிற ஒரு புது சான்ஸ். புது மொழி கத்துக்கலாம், ஊர் சுத்தலாம், புது திறமைகளை வளர்த்துக்கலாம். அறுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆன அந்த அதிகாரி போட்டோகிராஃபி கத்துக்கிட்டு உலக புகழ் பெற்ற கதை இதை தான் சொல்லுது. அதனால நான் வயசாயிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் தெய்வீக வாழ்வுல ஞானமும் புரிதலும் பெறுகிறேன்னு சொல்ல பழகிறது நல்லது.
அருமை. மனசு இளமையா இருந்தா வயசும் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு புரியுது. இப்போ நம்மளோட உறவுகள் பத்தி பேசலாமா? ஆழ்மனம் உறவுகளை எப்படி பாதிக்குது?
இங்க மர்ஃபி தங்க விதிய, கோல்டன் ரூல சொல்றாரு. அதாவது மத்தவங்க உங்களுக்கு எப்படி நடக்கணும்னு நீங்க விரும்புறீங்களோ அப்படியே நீங்க மத்தவங்களுக்கு நடங்க. இதை இன்னும் ஆழமா பார்த்தா, நீங்க மத்தவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதுவே உங்க அனுபவமா வெளியே வரும். நீங்க மத்தவங்க மேல கோவமோ வெறுப்போ வச்சிருந்தா அந்த உணர்வு உங்களுக்கே விஷமா மாறிடும்.
மத்தவங்களோட விமர்சனங்களை எப்படி ஹேண்டில் பண்றது? அது உறவுகளை பாதிக்குதே.
விமர்சனம் உங்க அனுமதி இல்லாம உங்களை காயப்படுத்த முடியாதுன்னு மர்ஃபி சொல்றாரு. அந்த விமர்சனம் உண்மையா இருந்தா அதை ஏத்துக்கிட்டு நம்மள திருத்திக்க ஒரு வாய்ப்பா பார்க்கலாம். அது பொய்யாவோ தப்பான புரிதல்லையோ இருந்தா விமர்சனம் செஞ்சவங்களோட மனநிலைய புரிஞ்சுகிட்டு கோவப்படாம கருணையோட அழுகலாம். அந்த பேச்சாளர் தன்னை விமர்சிச்சவங்க கிட்ட கோவப்படாம அன்பா பேசினப்போ அந்த விமர்சகரே தப்பு உணர்ந்தாரு. இதுதான் எமோஷனல் மெச்சூரிட்டி.
அதாவது மத்தவங்க நம்ம மாதிரி இல்லாம வேற மாதிரி இருக்கவும் அனுமதிக்கணும். கருத்து வேறுபாடு இருக்கலாம், சண்டை தேவையில்ல. அன்பு பத்தியும் மர்ஃபி வித்தியாசமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, அன்புங்கிறது வெறும் எமோஷன் இல்ல. அது ஆழமான புரிதல், நல்ல எண்ணம், மத்தவங்க கிட்ட இருக்கிற தெய்வீக தன்மையை மதிக்கிறது.
ஆடியன்ஸை முதல்ல வெறுத்த அந்த நடிகர் அப்புறம் அவங்க மேல அன்பு செலுத்த ஆரம்பிச்சப்போ அவரோட நடிப்பு நல்லா ஆகி சக்சஸ் ஆனாரு. கஷ்டமான மனுஷங்க கிட்ட கூட அவங்கள மென்டல் ஹஞ்ச்பேக்ஸ்னு சொல்றாரு. கோபப்படாம கருணையோட நடந்துக்கணும்.
உறவுகள்ல ரொம்ப முக்கியமான ஆனா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் மன்னிப்பு. இது பத்தி மர்ஃபி என்ன சொல்றாரு?
மன அமைதிக்கும் உடம்பு ஆரோக்கியத்துக்கும் மன்னிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்றாரு. நீங்க மத்தவங்கள மன்னிக்காத வரைக்கும் உங்க ஆழ் மனசுல அந்த நெகட்டிவ் ஃபீலிங் தங்கி அது உங்களையே பாதிக்கும். உங்களை நீங்களே மன்னிக்கணும்னா கூட முதல்ல மத்தவங்கள மன்னிக்கணும்.
மன்னிக்கிறது அவ்ளோ சுலபம் இல்லையே.
அது உண்மைதான். ஆனா மன்னிக்கணும்னு ஒரு விருப்பம் வந்துட்டாலே பாதி தூரம் ஜெயிச்ச மாதிரி தான். மன்னிப்புங்கிறது அந்த நபரை திரும்ப விரும்புறதோ நடந்ததை சரின்னு ஏத்துக்கிறதோ இல்ல. அதுக்கு பதிலா அந்த நெகட்டிவ் பாரத்திலிருந்து உங்களை நீங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறது. மத்தவங்க நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறது. இதுக்கு ஒரு டெக்னிக் கூட சொல்றாரு.
என்ன அது?
மனசை அமைதிப்படுத்திட்டு உங்களை காயப்படுத்தினவரை மனக்கண்ணுல கொண்டு வந்து, நான் உங்களை முழுமையாவும் சுதந்திரமாவும் மன்னிக்கிறேன், நான் உங்களை மன ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் விடுவிக்கிறேன், எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கட்டும், நான் சுதந்திரமா இருக்கேன்னு உணர்வோட திரும்ப திரும்ப சொல்லணும். அவங்க ஞாபகம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும்னு வாழ்த்தணும்.
இது உண்மையான மன்னிப்பான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு. உங்களை காயப்படுத்தினவங்களை பத்தி ஒரு நல்ல நியூஸ் கேட்கும்போது உங்களுக்கு கோபமோ வருத்தமோ வந்தா வெறுப்போட வேர் இன்னும் உங்க ஆழ் மனசுல இருக்குன்னு அர்த்தம். அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு, அந்த வலி இப்ப இல்லைன்னு நீங்க உணரும் போது தான் நீங்க உண்மையா மன்னிச்சிட்டீங்க.
இது ஒரு ஆழமான பார்வைதான். இதுவரைக்கும் நாம பேசுனதுல இருந்து டாக்டர் மர்ஃபியோட முக்கியமான மெசேஜ் நல்லா புரியுது. நம்ம ஆழ்மனம் ஒரு பெரிய பவர் ஹவுஸ் மாதிரி. நம்மளோட எண்ணங்கள், நம்பிக்கைகள், கற்பனைகள், அப்புறம் உணர்வுகள் மூலமா தான் அதை நாம இயக்க முடியும். பாசிட்டிவ் எண்ணங்கள், அசைக்க முடியாத நம்பிக்கை, தெளிவான மனக்காட்சி, மத்தவங்கள மன்னிக்கிற குணம், இதெல்லாம் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, நல்ல உறவுகள், மன அமைதி இதெல்லாம் அடைய உதவுற கருவிகள். அதே நேரம் நெகட்டிவ் எண்ணங்கள், பயம், குற்ற உணர்வு இதெல்லாம் நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிற தடைகள்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆழ்மனம் ஒரு டூல் மாதிரி. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதோட சக்தியை நம்பி கிரியேட்டிவா பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில நாம நினைச்சு பார்க்காத அதிசயங்களை நடத்த முடியும்.
அப்படியேன்னா இன்னைக்கு கேட்ட இந்த டெக்னிக்ஸ்ல ஏதாவது ஒண்ணு, அது விஷுவலைசேஷனா இருக்கலாம், நன்றி சொல்றதா இருக்கலாம், இல்ல மன்னிக்கிற பயிற்சியா கூட இருக்கலாம், செலக்ட் பண்ணி அடுத்த ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து செஞ்சு பார்த்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க ஆழ் மனசோட சாவி வேற யார்கிட்டயும் இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்கு.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்ததற்கு நன்றி. டாக்டர் மர்ஃபியோட கருத்துக்கள் உங்க சிந்தனைக்கு ஒரு நல்ல விருந்தா இருந்திருக்கும் நம்புறோம்.
மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட சந்திக்கலாம். நன்றி.